ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழ் திருவருணை ஏறுமயில் ஏறு மங்களமாக முடிந்தாலும் திருப்புகழை விட்டுப்போன பாடல்களை உங்களுக்கு இப்பொழுது அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியப்ப
சந்ததம் பந்த தொடராலே, சந்ததம் பந்த தொடராலே, சஞ்சலம் துஞ்சி திரியாத, சஞ்சலம் துஞ்சி திரியாத, கந்தனென்றொற்றும் உனை நாளும், கந்தனென்றொற்றும் உனை நாளும், கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ, கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ, தந்தியின் கோம்பை புணர்வோனே. சங்கரன் பங்கில் சிவை பாலா, தந்தியின் கோம்பை புணர்வோனே. சங்கரன் பங்கே சிவை பாலா, செந்திலம் கண்டேர் கதிர்வேலா, செந்திலம் கண்டேர் கதிர்வேலா, செந்திலம் கண்டு கதிர்வேலா, திருப்பரங்குன்றேர் பெருமாளே, திருப்பரங்குன்றேர் பெருமாளே, கந்தனென்றொற்றும் உன்னை நாளும், கந்தனென்றொற்றும் உன்னை நாளும், கண்டு கொண்டன் போற்றிடுவேனோ, தென்பரம் குன்று பெருமாளே. கண்டு கொண்டு அன்பு ற்றிடுவேனோ முருகா முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றம் வாழ் சிவகுருநாதனுக்கு அரோகரா.
சந்ததம் பந்த தொடராலே என துவங்கும் திருப்பரங்குன்ற திருப்புகழ். திருப்பரங்குன்றம் திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் போற்றிய முதல் ஸ்தலம். தேவசேனையை முருகன் திருமணம் கொண்ட தலம். சுந்தரர் பாடிய தலம். குடவரை கோயில். கந்தவேள் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு வடக்கு நோக்கி அமர்ந்த திருக்கோலம். அருகில் தேவகுஞ்சரியும் அகத்தியரும் உள்ளனர். மதுரையிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சந்ததம் பந்தத் தொடராலே, எப்பொழுதும் பாசத் தொடர்பினாலே, சஞ்சலம் துஞ்சித் திரியாதே, கவலையால் சோர்ந்து திரியாமல், கந்தன் என்று என்று உற்று உனை நாளும், கந்தன் என்று அடிக்கடி கூறி மனம் பொருந்தி உன்னை நாளும் கண்டுகொண்டு அன்புற்றிடுவேனோ, உளக்கண்ணால் பார்த்து அன்பு கொள்ளேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே, யானை வளர்த்த கொம்பு போல் வாழாம் தேவசேனியை சேர்பவனே, சங்கரன் பங்கிற் சிவைபாலா, சங்கரன் பக்கத்தில் உள்ள பார்வதியின் குமரனே, செந்தினம் கண்டி கதிர்வேலா, திருச்செந்தூர் அழகிய கண்டி என்னும் தலங்களிலே உறையும் ஒளிவீசும் வேலாயுதனே, தென்பரங்குன்றிப் பெருமாளே, அழகிய திருப்பரங்குன்றத்து பெருமாளே, உளக்கண்ணால் பார்த்து அன்பு கொள்ளேனோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.